சிக்ஸ்த்து ஜியாகிரஃபியில் பேஜ் நம்பர் நூற்றி எழுபத்தெட்டில் பேரண்டம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா பதினைந்து மில்லியன் இயர்ஸ் பிஃபோர்னு சொல்லியிருக்காங்க. விண்மீன் திரள் வந்து ஒரு ஈர்ப்பு விசையால் வந்து பிணைக்கப்பட்டிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. புவிக்கு அருகாமையில் இருக்கிற விண்மீன் திரள் போனால் ஆண்ட்ரோமேடா அப்படின்னு சொல்லிருக்காங்க. இது வந்து மெக்லனி க்ளவுஸ் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இந்த ஒளியின் திசைவேகம் பார்த்தீங்கன்னா வினாடிக்கு மூணு லட்சம் கிலோமீட்டர்னு சொல்லியிருக்காங்க. ஒளியானது வினாடிக்கு முந்நூற்றி முப்பது மீட்டரில் வந்து போகும்னு சொல்லியிருக்காங்க. இப்போ சோலார் குடும்பத்தை பற்றி, அதாவது சூரிய குடும்பத்தை பற்றி பார்த்தோம்னாக்கா, சூரிய குடும்பம்னா சோலார் பதம் என்ற பதமானது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த சோல்னாக்கா லத்தீன் வருஷமா, லத்தீன் மொழின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் நாலு புள்ளி அஞ்சு பில்லியன் முன்னாடி வந்து இது வந்து உருவாகிருக்கலாம் இந்த சூரிய குடும்பமானது. சூரியனில் பார்த்தீங்கன்னாக்கா மொத்த நிறையில் தொண்ணூற்றி ஒம்பது புள்ளி எட்டு சதவீதம் இருக்குது சூரிய குடும்பத்தில் மொத்த நிறையில். சூரிய குடும்பத்தில் மேற்படுத்த அந்த மேற்பரப்போட வெப்பநிலை வந்து ஆறாயிரம் டிகிரி செல்சியஸ்ன்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து சூரிய ஒளி வந்து பூமிக்கு வந்து சேரத்துக்கு எட்டு புள்ளி மூணு நிமிடம் ஆகும்னு சொல்லியிருக்காங்க. சூரிய பூமியை போலவே ஒன்று புள்ளி மூணு மில்லியன் புவிகளை தனக்குள்ளே அடக்குமாமா. அப்புறம் கோள், அதாவது அதாவது என்ன கோள்னா அப்படின்னு டெஃபினேஷன் கொடுத்துருக்காங்கனாக்கா, சுற்றி வர்றது தான் கோளாமா. இது வந்து கடிகார திசையில் சுற்றுவது வந்து கடிகார திசையில் எந்தெந்த கோள் சுற்றும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அது வந்து யுரேனஸ், வெள்ளி. இப்போ வந்து நம்மளுக்கு வந்து கோள்ஸ் எல்லாம் நமக்கு இப்போ அந்த சூரியனை சுற்றி வருது அப்படின்னு சொல்லும்போது கடிகார திசையில் எது சுற்றுதுன்னு பார்த்தாங்க, யுரேனஸ் வெள்ளி மட்டும்தான் கடிகார திசையில் சுற்றும். ஆனால் பூமி பார்த்தீங்கன்னா எதிர் எதிர் கடிகார திசையிலாம் சுற்றும் பூமி வந்துட்டு. வால்நிற விசும்பின் கோள் சூழ் இளங்கதிர் ஞாயிறு, அது வந்து சிறுபான்மாற்றுப்படையில் சொல்லியிருக்காங்க. வால்நிற விசும்பின் கோள் மீன் சூழ்ந்த இளங்கதிர் ஞாயிறு அப்படின்னு இந்த சம்திங் கேட்கலாம். இந்த மாதிரி கொடுத்து இது வந்து எந்த இது வந்து இடம்பெற்றிருக்கு, இதில் வந்து சொல்கிற கருத்து என்ன அப்படின்னு சொல்லிட்டு இதையும் கேட்கலாம். அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா கோளில் வந்து ரெண்டு டைப் இருக்குது. ஒன்று உட்புறக்கோள் புவி நிகர்கோள், அல்லது இன்னொரு இன்னொரு டைப் பார்த்தீங்கன்னாக்கா வெளிப்புறக்கோள் வியாழன் நிகர்கோள் அப்படின்னு இருக்குது. அதாவது புதன், வெள்ளி, புவி, செவ்வாய் இந்த நாலும் பார்த்தீங்கன்னாக்கா பு புவி நிகர்கோள் மற்றும் உட்புறக்கோள்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இப்போ வந்து வெளிப்புறக்கோள் வியாழன் நிகர்கோள்னாக்கா வியாழன், சனி, யுரேனஸ், நெப்டியூன் இதெல்லாம் வந்து சொல்கிறாங்க.